ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். ஆண்டவர் தாமே இந்த நாளிலும் உங்களோடு கூட இருந்து தம்முடைய வார்த்தை உங்களுக்கு அனுப்பி அந்த வார்த்தையின் வெளிச்சத்திலே உங்களை நடக்க பண்ணுவாராக. இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை அப்போஸ்தலர் நடபடிகள் ஒன்பதாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். அதற்கு அவன், ஆண்டவரே, நீர் யார் என்றான். அதற்கு கர்த்தர், நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே, முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாம் என்றார். ஆம் பிரியமானவர்களே, அதிகாரத்தால் சாதிக்க முடியாததை கூட அன்பு சாதித்துவிடும். இந்த காலை வேளையிலே இந்த வசனத்தின் அடிப்படையில் தேவன் நம்மோடு கூட இடைபடுவாராக. இங்கே சவுல் என்கிற ஒரு மனுஷன் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறான். சபைகளை பாழ்படுத்தி கொண்டிருக்கிறான். தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாக அதிகாரங்களை பெற்றவனாக அவர்களை துன்பப்படுத்தும்படியாய் கடந்து போய் கொண்டிருக்கிறான். அப்பொழுது ஆண்டவர் அவனை சந்திக்கிறார். ஒரு ஒளி பிரகாசித்தது, அவன் கீழே விழுந்தான் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அந்த நேரத்தில் சவுலே சவுலே, நீ ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய் என்கிற வார்த்தையை கேட்டான். கேட்ட பிற்பாடு அவன் இப்படியாய் ஆண்டவரை நோக்கி கேட்கிறான், ஆண்டவரே நீர் யார்? அப்பொழுது ஆண்டவர் சொன்ன பதில், நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே, முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாம் என்று அன்பின் வார்த்தைகளை அவனுக்கு வெளிப்படுத்தினார். அதற்கு பிற்பாடு என்ன நடந்தது தெரியுமா? சபையை பாழ்படுத்தி கொண்டிருக்கிற, ஆண்டவருக்கு விரோதமாய் செயல்பட்டு கொண்டிருந்த அந்த சவுல் ஆண்டவரிடத்தில் இப்படியாய் விண்ணப்பம் பண்ணுகிறான், ஆண்டவரே, நான் என்ன செய்ய நீர் சித்தமாயிருக்கிறீர்? ஆம், ஆண்டவர் அன்பாக பேசின அந்த வார்த்தை அவன் உள்ளத்தை தொட்டது, அவனை மாற்றினது. சபையை பாழ்படுத்தி கொண்டிருந்தவன், ஆண்டவருக்கு விரோதமாய் செயல்பட்டவன், ஆண்டவருடைய ஊழியக்காரனாக, சபைகளை உருவேற்படுத்துகிறவனாக, உருவாக்குகிறவனாக, அநேகரை கிறிஸ்துவண்டை திருப்புகிறவனாக மாறினான். ஆம், ஒரு சவுல் அங்கே பவுலாக மாறினான். காரணம் என்ன? ஆண்டவருடைய அன்பு. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, அன்பு சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் ஏற்றுக்கொள்ளும். அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது என்று வேதத்திலே வாசிக்கிறோம். ஆண்டவர் நினைத்திருந்தால் அவனை ஒரு நொடி பொழுதிலே அழித்திருக்க முடியும். அவர் வல்லமையுள்ள தேவன். ஆனாலும் அதை காட்டிலும் அவர் அன்பை வெளிப்படுத்தினார். அந்த அன்பு சவுலை பவுலாக மாற்றினது. இன்றும் பவுல் பேசப்படுகிறான். பவுலுடைய வார்த்தைகள் எல்லா சபைகளிலும் ஆண்டவருடைய வார்த்தையாக வெளிப்படுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, அன்பை வெளிப்படுத்துங்கள். ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள்.
நீங்கள் அன்பு செலுத்தும் போது அந்த அன்பு உங்கள் எதிரியை கூட உங்கள் பக்கமாய் திரும்பிவிட செய்யும். பொல்லாதவர்களை கூட நல்லவர்களாக மாற்றிவிட முடியும். இந்த நாட்களிலே அன்பு பாராட்டுகிறவர்கள் குறைந்து போய் கொண்டிருக்கிறார்கள். இந்த காலை வேளையிலே ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார், அன்பாயிருங்கள். உங்கள் அன்புதான் நீங்கள் யார் என்பதை மற்றவர்களுக்கு வெளிப்படுத்தும். உங்கள் அன்பு தேவனுடைய சாயலை உங்களில் வெளிப்படுத்தும். எத்தனையோ பேர் எப்படிப்பட்ட வாழ்க்கை வேண்டுமானாலும் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். நீங்கள் அன்புள்ளவர்களாயிருங்கள். அன்பாக பேசுங்கள், அன்பாக சேர்த்து கொள்ளுங்கள், உங்கள் சத்துருக்களை கூட நேசியுங்கள் என்று இந்த காலை வேளையிலே ஆண்டவர் தம்முடைய வார்த்தை உங்களுக்கு அனுப்புகிறார். அன்பாயிருக்கிறீர்களா? உங்கள் குடும்பத்தில், சமுதாயத்தில், உங்கள் வேலைத்துறையில், நீங்கள் போகிற இடத்துல, வருகிற இடத்துல, மற்றவர்கள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். அன்பை வெளிப்படுத்துங்கள். உங்கள் அன்பின் வார்த்தைகள் நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையின் உங்களுடைய மதிப்பை கூட்டி கொடுக்கும். அதனாலே அதிகாரத்தினாலே சாதிக்கக்கூடிய காரியத்தை விட அன்பினாலே சாதிக்கக்கூடிய காரியங்கள் தான் அதிகமாய் இருக்கும் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு வீட்டிலும் இந்த அன்பு இன்று பரிபூரணப்படும் பொழுது அந்த வீட்டிலே சமாதானமும் சந்தோஷமும் கூடவே வந்துவிடும். ஆம், அன்பு எல்லாவற்றிலும் மேலானது என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இயேசு என்றால் அன்பு என்று பெயர். ஆம் பிரியமானவர்களே, இயேசு என்று நினைக்கும் போதே அவருடைய அன்பு நமக்கு தெரியும். அப்படியே நாமும் அன்புள்ளவர்களாய் காணப்படுவோம். அன்பே சகலத்தையும் ஜெயமாய் மாற்றக்கூடிய ஒன்று என்பதை அறிந்தவர்களாக, உணர்ந்தவர்களாக இந்த காலை வேளையில எல்லா இடங்களிலும் உங்கள் அன்பை வெளிப்படுத்துங்கள். நிச்சயம் நீங்களும் சாதிப்பீர்கள். செபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த காலை வேளையில தேவன் அன்பாகவே இருக்கிறார் என்பதை அறிந்தவர்களாக நாங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே உம்முடைய அன்பை வெளிப்படுத்தி வாழ, ஒருவரில் ஒருவர் அன்பாயிருக்கக்கூடிய கிருபை பெற்றவர்களாய் இந்த நாளை துவக்க உதவி செய்வீராக. எங்களை எதிர்க்கிறவர்களை கூட நாங்கள் ஆண்டவரே அன்பு பாராட்டுகிறவர்களாய் காணப்படுவதற்கு உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, அன்பாயிருங்கள், அது ஆண்டவருக்கு பிரியம். ஆமேன்.